வணக்கம். 5 கட்டமாக நடைபெற்ற தேர்தல். நான் முன்வைத்திருக்கக்கூடிய 5 மிக முக்கியமான கேள்விகள். இது தொடர்பாக உச்சநீதிமன்றத்தில் தொடரப்பட்டிருக்கக்கூடிய வழக்கு, இந்த வழக்கினுடைய முடிவு வரும் வரை பீகார் தேர்தல் நடத்தக்கூடாது, பீகார் தேர்தலை நடத்த அனுமதி கொடுக்கக்கூடாது என்று ராகுல் காந்தி சொல்லியிருக்கிறார். இப்போ கடந்த ஒரு 4 தினங்களாக இந்தியாவில் இந்திய மக்களால் பெரிய அளவில் பேசப்படக்கூடிய விஷயமாக பாஜகவும் தேர்தல் ஆணையமும் சேர்ந்து நடத்தி இருக்கக்கூடிய தேர்தல் மோசடி குறித்து ராகுல் காந்தி வெளியிட்டிருக்கக்கூடிய கட்டுரை, ஊடகங்களுக்கு முன்னால் வெளிப்படுத்தி இருக்கக்கூடிய உண்மைகள், இது தொடர்பான விவாதங்கள் தான் இந்தியாவில் பெருமளவில் வந்து கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் பீகார் சட்டமன்ற தேர்தல் நடக்கவிருக்கிறது. பீகார் சட்டமன்ற தேர்தலையொட்டி நிதிஷ்குமாருக்கு 120 இடங்கள் ஒதுக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. ஒரு காலத்தில்னா கடந்த தேர்தல் வரையிலும் பீகாரில் மிகப்பெரிய கட்சி என்பது நிதிஷ்குமாருடைய கட்சி, அடுத்ததாக லாலு பிரசாத் யாதவனுடைய கட்சி. எங்கோ இருந்த கட்சி பாஜக. இப்ப தமிழ்நாட்டில் பாஜக என்ன நிலைமையில் இருக்கு, கேரளாவில் என்ன நிலைமையில் இருக்கு, வடகிழக்கு மாநிலங்களில் என்ன இருக்கு, பல மாநிலங்கள் டெபாசிட் கூட வாங்க முடியாத அளவுக்கான ஒரு கட்சி தான் பாஜக. ஆனால் ஒவ்வொரு மாநிலத்திலும் அந்தந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய மாநில கட்சிகளை, தனக்கு எதிரியாக இருக்கக்கூடிய கட்சிகளை எப்படி இடி, சிபிஐ, தேர்தல் ஆணையம், ஊடகம் இது மாதிரியான விஷயங்களை பயன்படுத்தி வீழ்த்தி கொண்டிருக்கிறார்களோ அதே மாதிரி பீகார்லையும் நடந்திருக்கு. நிதிஷ்குமாருடைய கட்சி இப்போது 2வது இடத்திற்கு தள்ளப்பட்டிருக்கிறது. பீகாரில் இன்றைக்கு பெரிய கட்சி என்பது பாஜக கட்சி, உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும். இப்போ பீகாரில் தேர்தல் நடக்கவிருக்கிறது. பீகாரில் பாஜக 120 இடங்கள் நிதிஷ்குமாருக்கு ஒதுக்கி இருக்கிறார்கள். ஆனால் ராகுல் காந்தி இங்கே ஒரு மிக முக்கியமான விஷயத்தை சொல்கிறார் நிதிஷ்குமாரை பார்த்து. உங்களுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கக்கூடிய 120 தொகுதிகளிலுடைய வாக்காளர் பட்டியலை பாருங்கள். பாஜகவிற்கு ஒதுக்கப்பட்டிருக்கக்கூடிய 120க்கும் அதிகமான இடங்களில் இருக்கக்கூடிய வாக்காளர் பட்டியலை சரிபாருங்கள். ஏனென்றால் ஏற்கனவே இவர்கள் திட்டமிட்டிருக்கிறார்கள். தேர்தல் ஆணையத்தின் உதவியோடு பல்வேறு திட்டங்கள் அங்கே செயல்படுத்தப்பட்டிருக்கிறது. பாஜக அங்கே வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் பாஜக பெரும் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் பட்சத்தில் நிதிஷ்குமாருடைய கட்சி முழுமையாக இல்லாமலாக்கப்படும். அதற்கான திட்டங்கள் தயாராகிவிட்டன. வேண்டுமானால் நான் சொல்வதை சரிபார்த்துக் கொள்ளுங்கள் என்று ராகுல் காந்தி சொல்லியிருக்கிறார். அதாவது உங்களுக்கு தெரியும், ஆம் ஆத்மி கட்சி எப்படி டெல்லி தேர்தலுக்கு முன்னால் இங்கே மிகப்பெரிய அளவில் வாக்காளர் பட்டியலில் மிகப்பெரிய மோசடி நடந்திருக்கிறது என்று சொன்னதை தேர்தல் ஆணையம் கண்டுகொள்ளவில்லையோ, மேற்கு வங்கத்தில் மம்தா பானர்ஜியும் திரிணாமுல் congress உம் மிகப்பெரிய அளவில் வாக்காளர் பட்டியலில் மோசடி செய்திருக்கிறார்கள் என்பதை தேர்தல் ஆணையம் கண்டுகொள்ளவில்லையோ, மகாராஷ்டிராவில் கடைசி ஒரு மணி நேரத்தில் பெரும்பாலான பூத்துகளில் திடீரென்று குவிந்த வாக்குகளுடைய எண்ணிக்கை எப்படியோ, அதற்கு இன்று வரையிலும் பதில் சொல்லாமல் தவித்துக் கொண்டிருக்கக்கூடிய, ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய தேர்தல் ஆணையம், இவற்றையெல்லாம் பார்த்து பீகார் தேர்தலை நாம் சரிபார்க்க வேண்டியிருக்கிறது, தராசில் தூக்கி பார்க்க வேண்டியிருக்கிறது. ராகுல் கூடுதலாக ஒரு செய்தியை சொல்கிறார். நீங்கள் எங்கள் பக்கம் வாருங்கள்.
உங்களுக்கான எல்லா மரியாதைகளையும் நாங்கள் செய்கிறோம். ஏனென்றால் இது இந்திய ஜனநாயகத்தை காப்பதற்கான பெரும் போர். எதிர்முனையில் இந்திய ஜனநாயகத்தை இல்லாமலாக்குவதற்கு துடித்துக் கொண்டிருக்கக்கூடிய பாஜக, மறுமுறையில் அதை காப்பதற்காக இந்தியா கூட்டணி. இந்த அணியில் உங்களை சேர்த்துக் கொள்ளுங்கள். இப்படி சொல்கிறார் நிதிஷ்குமாரை பார்த்து ராகுல் காந்தி சொல்றார். நிதிஷ்குமார் இங்கே தான் இருக்கணும் இல்லையா? ஏன்னா நிதிஷ்குமாருக்கு தெரியாதது அல்ல, நிதிஷ்குமாருக்கு தெரியும் பாஜக என்று சொல்லக்கூடிய கட்சி எப்படிப்பட்ட கட்சி என்பது தெரியும் இல்லையா? இன்றைக்கு ஒவ்வொரு துறைகளையாக இந்தியாவில் இருக்கக்கூடிய அதிகாரம் படைத்த மிகப்பெரிய துறைகள் என்று சொல்லக்கூடிய, அதாவது அரசு சாராமல் நடுநிலைமையோடு செயல்பட வேண்டிய மிக முக்கியமான துறைகள் எல்லாவற்றிலும் கரையான் அரிப்பது போல் அரித்திருக்கிறது பாஜக என்பதை யாராவது மறுக்க முடியுமா? மறுக்க முடியாது. இதையெல்லாம் நன்கு உணர்ந்து கொண்ட ராகுல் முன்வைக்கிறார் சில விஷயங்களை. இவர்கள் செய்வது அப்படிங்கிறது ஒரு பக்கம் இவர்கள் ஜனநாயகத்தை இல்லாமலாக்கி கொண்டிருக்கிறார்கள், மறுபுறத்தில் ஜனநாயகத்தை காக்க வேண்டிய விஷயங்களை பாக்கெட்டில் போட்டுட்டு இருக்கிறாங்க, கவனமாக இருங்க அப்படின்னு. அதனால தான் அவர் சொல்றார், மகாராஷ்டிராவிலையும் ஹரியானாவிலையும் நடந்திருப்பது இதுதான். இதோ என்னிடம் 5 கேள்விகள் இருக்கிறது. இந்த 5 கேள்விகளோடு நீங்கள் பீகார் தேர்தலை எதிர்கொள்ளுங்கள். ஏனென்றால் இங்கே நடந்தது ஏன் பீகார்லையும் நடக்காது அப்படின்னு உறுதி செய்ய முடியும். இன்னைக்கு ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இப்போ புதிதாக பதவியேற்றிருக்கக்கூடிய தேர்தல் ஆணையர் அவர் தவறுகள் நடந்திருக்கிறது என்பது அவருக்கு தெரிகிறது, அவருக்கு புரிகிறது. அவர் சொல்கிறார், எல்லாவற்றுக்கும் பொறுப்பு இதற்கு முன்னாடி இருந்த ராஜீவ்குமார் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ராஜீவ்குமார் கடைசி வரையிலும் இதெல்லாம் தோக்கும் போது நீங்க ஒரு பயத்தில் பேசுறதுன்னு சொல்லிட்டு ஓடிட்டார். இப்போ எங்கே இருக்கிறாருன்னு தெரியல, எங்கே தியானத்துக்கு போனாருன்னு தெரியல, ரெஸ்ட் எடுக்க போயிருக்கிறாருன்னு சொல்லியிருக்கிறார். நமக்கு அதை பற்றிலாம் தெரியல. ஆனால் புதிதாக வந்திருப்பவர் மோடியினுடைய ஆட்சி காலத்தில் நடைபெற்ற தேர்தல்களில் மிகப்பெரிய முறைகேடுகள் நடந்திருக்கும் பட்சத்தில் அவற்றுக்கெல்லாம் காரணம் கடந்த தேர்தல் ஆணையர் தான் அப்படின்னு சொல்லி பொறுப்பையெல்லாம் அந்த பக்கம் தூக்கி போடுறதுக்கான முயற்சிகள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது ஒரு புறம். இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு. அப்ப நீங்க பார்க்க வேண்டியது, ராகுல் ஒரு மிகப்பெரிய எச்சரிக்கையை இந்திய மக்களுக்கு கொடுக்கிறார், இந்தியாவில் இருக்கக்கூடிய எதிர்க்கட்சிகளுக்கு கொடுக்கிறார். ஏனென்றால் இவர்கள் அப்படி திட்டம் போட்டு வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். இதற்கு என்ன பண்ணலாம்? இதை பற்றியெல்லாம் நம்ம பேசாமல் இருக்கிறதுக்கு இவர்கள் என்ன செய்வார்கள்? இஸ்லாமியர்கள் என்று வருவார்கள். ஏன் பாகிஸ்தானை பற்றி பேசலன்னு கேட்பாங்க. இந்தியாவில் இருந்துட்டு ஏன்டா நீ பாகிஸ்தானை பற்றி கேட்கலன்னா நம்ம என்னங்க பதில் சொல்ல முடியும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அடா முட்டாள்களே, நாங்கள் பேசுறது இந்தியாவில் நம்மை யார் ஆட்சி செய்கிறார்களோ அவர்களை பற்றி தான் நான் பேசுறேன். நான் இதுக்கு பாகிஸ்தானை பற்றி பேச போகிறேன்? ஏன் நாங்கெல்லாம் என்ன அர்ணாப் கோஸ்வாமிகளா? இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்கள் அப்படி அல்ல. இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்கள் இந்தியாவுடைய நலன் சார்ந்து பேசுவார்கள். இந்திய நலனுக்கு எதிராக செயல்படக்கூடிய பாஜகவை எதிர்த்து பேசுவார்கள்.
ஆனால் நீ பாகிஸ்தானை பற்றி பேசு, இஸ்லாமியர்கள் பற்றி பேசு, இல்லை இதுதானே உங்களுடைய திட்டம். இதன் மூலம் நீங்கள் செய்யக்கூடிய மிக மோசடிகளை எல்லாம் மறைக்கச் செய்வதற்கான உத்தி இது என்றைக்கும் ஈடுபட போவதில்லை. அது நல்லா இருக்கு. அதனால தான் இன்றைக்கி நீங்கள் பாருங்கள், இன்னைக்கு பிரசாந்த் பூஷன் மாதிரியான ஆட்கள்லாம் வெளிநாடுகளில் போயிட்டு மோடியினுடைய அரசு என்ன செய்து கொண்டிருக்கிறது என்பதை தெள்ளத் தெளிவாக உலகிற்கு எடுத்துரைத்துக் கொண்டிருக்கிறார்கள். மீண்டும் ஒரு முறை சொல்ல விரும்புகிறேன், ராகுல் காந்தி சொல்வதுதான், தேர்தல் மோசடிகளின் மூலம் வெற்றி பெற்று ஆட்சி பொறுப்பிற்கு வரக்கூடிய பாஜக, அதற்கு உடந்தையாக இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையம், இவர்கள் என்ன செய்கிறார்கள் என்பதற்கான ஆதாரம் இது தொடர்பான வழக்கு நீதிமன்றத்தில். அந்த வழக்கினுடைய விசாரணை முடியும் வரை பீகார் தேர்தலை நடத்தக்கூடாது என்று ராகுல் காந்தி சொல்கிறார். ஒண்ணுமில்லைங்க, ஒரே ஒரு செய்தி மட்டும் சொல்லி முடிச்சுக்கிறேன். தேர்தல் ஆணையரை நியமிப்பது இல்லையா, ஒரு உச்ச நீதிமன்றம் கொண்டு வந்த ஒரு விஷயம். அதை செயல்படுத்தாம அதை தடுத்து நிறுத்தி இவர்களே ஒரு முடிவுக்குள்ள வர்றாங்க. அது இந்திய ஜனநாயகத்திற்கு ஆபத்து இல்லையா? இது எவ்வளவு பெரிய ஆபத்து. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.